எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவுல ஒரு சுவாரஸ்யமான தகவல் வந்து பார்க்க போறோம். அப்படி என்ன சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னா, எல்லா கடவுளுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிட்டா அழகா இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனா நம்ம விநாயகர் பெருமான் மட்டும் தொந்தியோட தும்பிக்கையோட காட்டியிருக்காங்க. அந்த தொந்தியோட இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, உண்மையை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். விநாயகர்லாம் விநாயகரை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த கதை வந்து யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினை நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க அந்த உண்மையை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். vinayagar அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, அவர் வந்து யானை முகத்தோட இருப்பாரு, அவள் தான் அவர் தான் முழு முதற் கடவுள், அவரை தொடங்கி அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம எல்லா வேலையும் தொடங்கணும் அப்படிங்கிறதா நமக்கு ஞாபகம் வரும். vinayagar அப்படின்னாலே தடைகளை தகர்த்தெறியக்கூடிய அவரோட தும்பிக்கையும் நமக்கு ஞாபகம் வரும். சரிங்களா? விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா விநாயகருக்கு அவர் விநாயகருக்கும் நம்மளுக்கும் அவருடைய பக்தரா இருக்கக்கூடிய நம்மளுக்குமே கொண்டாட்டமான ஒரு நாள் அப்படின்னு சொல்றாங்க. vinayagar தான் இந்துக்களுடைய முழு முதற் கடவுள் அப்படின்னு மதிக்கப்படுறாரு. ஆனா அவர் ஒரு தனித்துவமான ஒரு தோற்றத்துல விளங்கக்கூடியவரா இருக்கிறார். எல்லாரையும் விட அவர் ஒரு தனித்துவமானதா இருக்கிறாரு. யானை தை தலை, தொப்ப வயிறு, ஐங்கரம்னா ஐந்து கரங்கள், தும்பிக்கை, இது எல்லாமே அவரோட இப்படி அவரோட அழகை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை பற்றி நிறைய புதிரான கதைகள், அவருடைய தோற்ற அழகை பத்தி நிறைய ஆஹ் கதைகள்லாம் இருக்குது. ஆனா உண்மையிலே அவர் இந்த தோற்றத்துல இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்றது நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த வடிவம் அப்படின்றத வந்து ஏன் இப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உளவியலாளர்களும் புராணவியலாளர்களும் நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி அவங்கள வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? அப்போ பெரிய யோகிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ரீ கணேசனை பிரபஞ்சத்தினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா பெயர்களுக்கும் வடிவத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு மிக உயர்ந்த யதார்த்தமுடைய நாம நினைக்கக்கூடிய அண்ட நுண்ணறிவு அப்படின்றது தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய பேரறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்சத்தினுடைய அதிபதியா அவர் இருக்கிறாரு. எல்லா கடவுளும் கடவுளுக்கும் இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் முழு முதற் கடலவா கடவுளா இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். நமக்கு வழிகாட்டக்கூடிய கடவுள்ல முதன்மையானவரா இருக்கிறவர் vinayagar. அவர் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய இந்து சடங்குகளுடைய தொடக்கத்திலையும் அவர் தான் முன்னாடி நிற்கிறாரு. விநாயகருடைய வாகனம் சிறிய சுண்டலியா மட்டும்தான் இருக்கு. சரியா? அதாவது மூஞ்சிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு அந்த சிறிய உயிரினங்கள்ல இருந்து பெரிய உயிரினங்கள் வரை அவர் மரியாதை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் அப்படிங்கிறத நிரூபிக்குது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் வாகனம் வந்து தனித்துவமா வித்தியாசமா இருக்கு. ஆனா இவர் வந்து உருவத்துல பெரியவரா இருந்தா கூட அவருடைய வாகனம் அப்படிங்கிறது சின்னதா இருக்கு. அதனால சின்ன உயிர்ல இருந்து பெரிய உயிர் வரைக்கும் மதிக்கக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கணபதி அப்படின்னா கணபதியினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம்.
கண அப்படின்னா ஒரு குழு அப்படின்னு சொல்லுவோம். குழுன்னும் அதை பதி அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம். ஒரு குழுக்களினுடைய இறைவனாக அவர் இருக்கிறார். கணபதியை வெளித்தோற்றமாக பார்க்கும் பொழுது அவர் ஒரு யானை வடிவ உயிரினமாக தெரியலாம். ஆனா அது வெறும் மேற்போக்கு பார்வைக்கு மட்டும்தானே தவிர உள்ளுக்குள்ள அவர் அனைத்தும் அறிந்த கடவுளாக திகழ்கிறார் அப்படின்னு சொல்றாங்க விநாயகரை பத்தி. இப்படி விநாயகர் உருவம் வெவ்வேறு விதங்கள் விதமான விலங்குகளினுடைய வடிவங்களாக காணப்படுவது வெவ்வேறு ஆன்மாக்களையும் ஆற்றல்களையும் நமக்கு கொடுக்குது அப்படின்றாங்க. அவர் சிவனுக்கு மேல் உயர்ந்தவராக இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முழு முதற் கடவுளாக திகழ்கிறார். கணேஷா அப்படின்றது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. ஓம் கணேஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது நமது உணர்வுகள், உறுப்புகள் எல்லாமே ஒன்றிணைந்து சக்தி பெறுகிறது அப்படின்றாங்க. கணேஷ் என்ற வார்த்தை உலகளாவிய ஒரு உண்மை கோட்பாடான ஒரு வார்த்தை. இவை ஐந்து கூறுகளுடன் தொடங்குகின்றன. அவற்றில் விநாயகர் அப்படிங்கிறது உள் சுயமாக முன்னிலை வகிக்கிறார். அதாவது விநாயகர்ன்றதை நம்ம அதிகமா யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இவர் வந்து கர்மாவினுடைய அதிபதியாக இருக்கிறாரு. செயல்களினுடைய பலன்களை விநியோகிக்கும் அண்ட நுண்ணறிவின் அதிபதியாக இருக்காரு. விநாயகரை இப்படி நிறைய சிறப்பு சொல்லிக்கிட்டே போலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் விநாயகர் சிவனினுடைய மகன் அப்படின்னு. சிவன் காளையின் அடையாளமாக கருதப்படுறாரு. ஆனா விநாயகர் பலம் வாய்ந்த யானையினுடைய யானையாக கருதப்படுறார். எனவே சிவனை விட சர்வ வல்லமை படைத்த அதிபதி விநாயகர் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான உண்மை இருக்கு. ஆனா சிவன் அப்படிங்கிறதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய அண்ட சராசரங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு சில பேர் கமெண்ட் போடுவீங்க, சிவன் தான் பெரியவர் அப்படின்ட்டு. ஆமா, பெரியவர் தான். ஆனா வெளி உலகத்துல சிவன் அவதாரம் எடுக்கிறாரு. இதனால அவர் வந்து மேலோங்கி பேசப்படுறாரு. விநாயகர் அப்படிங்கிறவர் அவதாரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுக்கல. அவர் விநாயகர் சிவன் ரெண்டு பேருமே ஓம் எனும் பிரப பிரணவ மந்திரத்தை தான் கொண்டிருக்காங்க. சிவன் மீறிய நிலையிலும் விநாயகர் அனைத்து சக்திகளையும் அடிப்படையாக கொண்டு ஆட்சி செய்கிறார். இப்ப இதுல ஆஹ் ஆனாலும் சிவனையும் விநாயகரையும் பத்தி ஒரு தவறான ஒரு கருத்து ஒண்ணு இருக்கு. விநாயகர் வந்து சிறிய வயதுல சிவன் அவருடைய தலையை துண்டித்து விட்டதுனால யானை தலை பொருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. படத்துல கூட அப்படித்தான் நம்ம பார்த்திருப்போம். இந்த விசித்திரமான கதை அப்படிங்கிறது தவறான ஒன்று, சரியான கதை அல்ல. சிவனும் விநாயகரும் இணைந்தவர்களே. சிவனுடன் சிவனுடன் இணையும் பொழுது விநாயகருடனும் இந்த பிரபஞ்சத்துடனும் நாம் வந்து இணைஞ்சிடறோம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனோட இணைஞ்சாலே விநாயகரோட இணைஞ்சதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகரினுடைய தலை துண்டிக்கப்பட்ட விதம் நமக்கு அகங்காரத்தை விட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு தாத்பரியத்தை நமக்கு பறைசாற்றுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தலையை வெட்டினா அவர் கோபமா உள்ள விட மாட்டேன்னு சொன்னதுனால தலையை வெட்டிட்டோம் அப்படின்னு ஒரு கதை இருக்கு இல்லையா? அந்த தலையை வெட்டப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய அகங்காரம் அப்படிங்கிறத விட்டுட்டு தான் பக்தி அப்படிங்கிறத நம்ம வந்து கையில் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காகத்தான் அதை செஞ்சிருக்காங்க. அகங்காரம் இருந்துச்சு அப்படின்னா மனித தலை அப்படின்றது கவிழும் அப்படிங்கிறதான் இதற்கான அர்த்தம்.
கணேசன் பார்வதி, அதாவது சக்தியினுடைய மகன் அப்படிங்கிறதுனால நிறைய சக்திகள் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் கருதப்படுகிறார். விநாயகர் தான் பூமியை ஆளுகின்ற மூலாதாரம் அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்சத்தினுடைய வேர்ல வந்து அவர் வந்து வசிக்கிறார். அதனால குண்டலினி சக்தியை வைத்து ஆட்டி படைப்பவர் யார் அப்படின்னா விநாயகர். குண்டலினி சக்தி அப்படின்றது நம்முடைய தனிப்பட்ட ஒவ்வொருவரினுடைய சக்தி. ஒரு ஒரு ஒருத்தவர்களையும் குண்டலினி சக்தி அப்படின்றது சொல்லுவோம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த யோகா அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சொல்லுவாங்க. விநாயகர் பூமியிலிருந்து எழுந்து எல்லையற்ற ஒளிக்கு அழைத்து செல்லக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? கணேஷா அப்படிங்கிறவர் சிவன் மற்றும் பார்வதியினுடைய இணைப்பான ஒரு உருவம். சக்தியும் நமக்கு கிடைக்குது, ஆட்சித்தன்மையும் கிடைக்குது விநாயக பெருமானை கும்பிடும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க, சித்தி புத்தி அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டுமே அறிவியலினுடைய ஆற்றலை தான் நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவியோட அவரையும் நம்ம வழிபாடு நடத்துறோம், வழிபாடு செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எல்லாவற்ற எல்லா கடவுள்களையுமே விநாயகர் அப்படின்றவர் அன்பானவரா இருக்கக்கூடிய ஒருத்தரா இருக்கிறார். நமதுடைய தடைகளை நீக்கி நினைத்த காரியத்தை முடித்து தருவதில் அவருக்கு இணை யாருமே இல்லை. விநாயகர் அப்படின்னாலே தடைகளை நீக்குபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி எந்த கவலையுமே இல்லாம விநாயகரினுடைய அண்ட நுண்ணறிவோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சரணடை சரணடைந்து விநாயகர் பெருமானை வேண்டணும். இதை கவலைப்பட தேவையில்லாம எல்லா சாத்தியக்கூறும் இப்ப நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விநாயகர் பெருமான் வந்து பெரிய உருவமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சிருப்போம். அண்டத்தினுடைய அதிபதியாக பிரபஞ்சத்தினுடைய சக்தியாக அவர் இருக்கிறதுனாலதான் அவருடைய உருவம் தொந்தி இதெல்லாமே அது அதை மறைக்கப்பட்ட அந்த ஒரு காரணத்திற்காக அப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யானை தலையோட அவர் வந்து காட்சியளிக்கிறதுக்கு காரணம், அவர் தலை துண்டிக்கப்பட்டதற்கான காரணம் எல்லாமே நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்த்துட்டோம். அப்புறம் அவர் சுண்டலி வாகனமா வச்சிருக்கிறதுக்கான தாத்பரியம் தத்துவமும் நம்ம பார்த்துட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி வந்து எந்த நேரத்தில் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். அதோட வீடியோட லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் நான் தரேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் தரேன், போய் பார்க்க நினைக்கிறவங்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.